அனைவருக்கும் வணக்கம். இந்த வருடம் வரக்கூடிய ஏகாதசி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று எந்த நாளில் இரவு கண் விழிக்க வேண்டும், விரதத்தை எப்படி துவங்க வேண்டும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். வைகுண்ட ஏகாதசி விழா ஸ்ரீரங்கம் மற்றும் திருப்பதியில் வெகு விமரிசையாக நடத்தப்படும் புகழ்பெற்ற விழாக்களில் ஒன்றாகும். வைகுண்ட ஏகாதசி என்றாலே இரவில் கண் விழிக்க வேண்டும், சொர்க்க வாசலை தரிசிக்க வேண்டும் என்றுதான் நாம் அனைவருக்கும் மனதில் தோன்றும். இந்த ஆண்டு எந்த நாளில் கண் விழித்து எப்பொழுது விரதத்தை துவங்கி எந்த முறையில் விரதத்தை கைப்பிடிக்க வேண்டும் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். விரதங்களிலேயே மிகவும் உயர்வானதாக கருதப்படுவது ஏகாதசி விரதம். ஆயிரம் நாக்குகள் கொண்ட ஆதிசேஷனால் கூட விளக்க முடியாத மகிமை பெற்றது ஏகாதசி விரதம் என்பார்கள். பதினைந்து நாட்களுக்கு ஒன்று என்ற விதத்தில் வருடத்திற்கு இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, சில நேரங்களில் இருபத்தி ஆறு ஏகாதசிகள் வருவதுண்டு. நம்முடைய பாவங்கள் அனைத்தும் தீர்த்து வாழ்வில் அனைத்திலும் வெற்றி பெற்று இறைவனின் திருவடிகளை பெற வேண்டும் என்பதே ஏகாதசி விரதத்தின் நோக்கமாகும். வருடத்தின் அனைத்து ஏகாதசிகளிலும் விரதம் இருக்க முடியாதவர்கள் வருடத்திற்கு ஒரு முறையாவது இந்த ஏகாதசி விரதத்தை இருக்க வேண்டும் என்பதற்காக உண்டானதே மார்கழி மாத வளர்பிறையில் வரும் வைகுண்ட ஏகாதசி. மார்கழி மாத வளர்பிறையில் வரும் ஏகாதசிக்கு மோட்ச ஏகாதசி என்றும் பெயர். மற்ற ஏகாதசிகளில் விரதம் இருக்க தவறியவர்களுக்கு கூட இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் நிச்சயம் மோட்சத்தை தரக்கூடியது. வைகுண்ட ஏகாதசி அன்று அனைத்து பெருமாள் கோவில்களிலும் அதிகாலையில் பரமபத வாசல் எனப்படும் சொர்க்க வாசல் திறக்கப்படும். இதை தரிசனம் செய்பவர்களுக்கு பெருமாளின் அருள் நிச்சயம் கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் துவக்கத்தில் ஏற்கனவே ஒரு வைகுண்ட ஏகாதசி வந்துவிட்டது. தற்போது இரண்டாவது முறையாக டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி மீண்டும் வைகுண்ட ஏகாதசி வர உள்ளது. பொதுவாக வைகுண்ட ஏகாதசி விரதம் என்பது மூன்று நாட்கள் இருக்க வேண்டிய விரதமாகும். இந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி காலை பத்து மணி வரை தசமி திதியும் அதற்கு பிறகு ஏகாதசி திதியும் அமைகிறது. டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஆறு இருபத்தி ஏழு வரை ஏகாதசி திதியும் அதற்கு பிறகு துவாதசி திதி துவங்குகிறது. டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி காலை ஏழு பதிமூன்று வரை உள்ளது. ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் ஏகாதசி திதியில் விரதத்தை துவங்கி துவாதசி திதியிலேயே முடிக்க வேண்டும் என்பது விதி. இதனால் வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்பவர்கள் டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி துவங்கி விட வேண்டும். அன்று பகல் பொழுது வரை உணவு உட்கொள்ளாமல் அன்று அருகில் உள்ள பெருமாள் கோயிலுக்கு சென்றுவிட்டு வந்து விரதத்தை துவங்குவது சிறப்பானது. இரவில் முடிந்தவர்கள் உபவாசமாகவும் முடியாதவர்கள் எளிமையான உணவுகளையும் எடுத்துக்கொண்டு அன்று இரவு வழக்கம் போல் தூங்கலாம்.
பூலோக வைகுண்டம் என போற்றப்படும் ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோவிலை கணக்கில் வைத்தே மற்ற கோவில்களில் சொர்க்கவாசல் திறக்கப்படும். அதன்படி இந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதியன்று அதிகாலை நான்கு மணிக்கு சொர்க்கவாசல் எனப்படும் பரமபத வாசல் திறக்கப்படும். அதை டிவியிலோ அல்லது முடிந்தவர்கள் நேரிலோ சென்று தரிசித்துவிட்டு அன்று முழுவதும் உபவாசமாக இருந்து விரதம் இருக்க வேண்டும். அன்றைய தினம் துளசி இலைகளை பறிக்கக்கூடாது என்பதால் முன்பே பறித்து வைத்தோ அல்லது கடைகளில் வாங்கியோ வைத்து கொள்ளலாம். இந்த துளசி இலைகளை பெருமாளுக்கு படைத்துவிட்டு தண்ணீரில் போட்டு வைத்து அதை நாள் முழுவதும் குடிக்க தண்ணீர் எவ்வளவு வேண்டுமானாலும் குடிக்கலாம். டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி முழுவதும் பெருமாளின் நாமங்களை சொல்லி இறைவனின் சிந்தனையிலேயே இருப்பது மிகவும் சிறப்பானது. டிசம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அன்று இரவுதான் கண் விழிக்க வேண்டும். டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி காலை நெல்லிக்காய், அகத்திக்கீரை உள்ளிட்டவை சேர்த்த முழுமையான உணவு தயாரித்து பெருமாளுக்கு படைத்துவிட்டு நாமும் உண்ணலாம். அதற்கு பிறகு பகலில் உணவு எடுத்து கொள்ளலாம். ஆனால் தூங்கக்கூடாது. அன்று மாலை வீட்டில் விளக்கேற்றி வைத்து பெருமாளை வணங்கிவிட்டு இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்க அருள் செய்ததற்கு நன்றி தெரிவித்துவிட்டு அதற்கு பிறகு தூங்க செல்லலாம். இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசியில் மற்றொரு சிறப்பு என்னவென்றால் வைகுண்ட ஏகாதசியானது பெருமாளுக்கு உகந்த சனிக்கிழமையில் வருகிறது. இதனால் இந்த வைகுண்ட ஏகாதசி இரட்டிப்பு பலன் தருவதாக இருக்கும். பொதுவாகவே பெருமாளுக்கு சனிக்கிழமைகள் விரதம் இருப்பது நல்லது. அதிலும் இந்த ஆண்டு வைகுண்ட ஏகாதசியே சனிக்கிழமையில் வருவதால் இது இரண்டு மடங்கு புண்ணிய பலன்களை தரும்.